மொதல் விஷயம், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து 12லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில் கன்னியில் வந்து உட்கார்றார். அதாவது அக்டோபர் 9 கன்னி உங்களோட சுயஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றார். புதன் உச்சமடையக்கூட வீடு இல்லைங்களா? சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு, சூரியனோட இணைறாரு. அக்டோபர் மாதம் 2 வரைக்கும் புதன் கூட இருப்பார். அப்ப இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சபங்க யோகம் அப்படின்றது பெறார். நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாங்க, சுக்கிரன் கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் பகுதியாக குறைஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். ஆக அக்டோபர் 18 வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் வரும் அப்படின்னா, அக்டோபர் 18 என்ன ஆகுது, சுயஸ்தானத்தில் அதாவது கன்னியிலிருந்து சூரியன் ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுறார். அப்போ ரெண்டாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் செவ்வாய் காம்பினேஷன். இது என்ன பண்ணும், நம்மளோட பேச்சு, நம்மளோட ஆளுமை, நம்மளோட அதிகாரம், நம்மளோட பேசக்கூடிய துணி எல்லாமே பயங்கர லெவல், பெரிய லெவலில் இருக்கும். ஓகேங்களா? அதனால ஃபேமிலியில் சில பல கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு. பொதுவாக ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு அப்படின் போது எதிரிகள் பெருசாக இருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துருமே, இன்ஃபெக்ஷஸ் டிசார்டர்ஸ் வந்துருமே, அதெல்லாம் பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது. அப்போ ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், கெட்டதை பற்றி பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக இந்த 4 கிரக பயிற்சிகள் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்கேன். அந்தந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு ஒரு இனிமையான பயிற்சிகள் அமையும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 4 கிரக பயிற்சிகள் கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சிகள் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த 4 கிரகங்கள் என்னென்ன அப்படின்னா, சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகங்களும் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாங்க அப்படின்றத நாங்கள் 2 பகுதியாக சொல்றோம். அதாவது அக்டோபர் 18 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், அக்டோபர் 18லேருந்து அந்த அக்டோபர் மாதம் முடிய பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஆக பதிவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மொதல் விஷயம், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து 12லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில் கன்னியில் வந்து உட்கார்றார். அதாவது அக்டோபர் 9 கன்னி உங்களோட சுயஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றார். புதன் உச்சமடையக்கூட வீடு இல்லைங்களா? சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு, சூரியனோட இணைறாரு. அக்டோபர் மாதம் 2 வரைக்கும் புதன் கூட இருப்பார். அப்ப இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சபங்க யோகம் அப்படின்றது பெறார். நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாங்க, சுக்கிரன் கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் பகுதியாக குறைஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். ஆக அக்டோபர் 18 வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் வரும் அப்படின்னா, நீங்கள் உங்களை பெருசாக நீட்டாக வந்து மேக் ஓவர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. அட போயா வேலையே ஃபுல்லும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கன்னிராசி நீங்கள் ஜென் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஷேவ் பண்ணணும், அட போப்பா பயங்கர ப்ரெஷர் இருக்குது, நிறைய ஒர்க்லோடு இருக்குது, நம்மளுக்கு ஷேவ் பண்ண, நேரத்துக்கு சாப்பிட, நம்மளை நம்ம கவனிக்கிறதுக்கே பெருசாக டைம் இல்லைப்பா, அதுக்கு எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நம்மளோட ஆளுமை அப்படின்றது அதிகரிக்கும். யாராவது நம்மளை ஏதாவது கொஞ்சம் பேசினாங்க அப்படின்னா சட்டுன்னு கோவப்படுவோம். சட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் எனக்கு எல்லாமே தெரியும், I am the best அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இதெல்லாம் மேலோங்கும். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல புதன் அப்படின்னும் போது நல்லா பேசுவீங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவீங்க. பொதுவாகவே கன்னி புதன் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு இல்லையா? ஸோ நல்லா பேசுவீங்க, நல்லா அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவீங்க. ஆனால் வாயில நெருப்பை கக்குவீங்க. குடும்பத்தில் வந்து பாருங்க, சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள், இது எல்லாத்துக்கும் நீங்களே ஒரு பிரதான காரணமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது அப் டு October 18. October 18 என்ன ஆகுது, சுயஸ்தானத்தில், அதாவது கன்னியிலிருந்து சூரியன் ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுறார். அப்போ ரெண்டாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் செவ்வாய் காம்பினேஷன். இது என்ன பண்ணும், நம்மளோட பேச்சு, நம்மளோட ஆளுமை, நம்மளோட அதிகாரம், நம்மளோட பேசக்கூடிய துணி எல்லாமே பயங்கர லெவல், பெரிய லெவலில் இருக்கும். ஓகேங்களா? அதனால ஃபேமிலியில் சில பல கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். இன்னொரு ஆஸ்பெக்டில் சொல்லணும் அப்படின்னா வரக்கூடிய கான்ஃப்ளிக்ட்ஸை நம்ம வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் சாதுரியமான பேச்சினாலையும் சமாளிக்க முடியும். அட் the same time எனக்கு கோவம் தாங்க வருது, சாதுரியமாக பேசுறதுக்கு வர மாட்டேங்குது, ஏன்னா செவ்வாய் கூட இருக்கா இல்லைங்களா, நம்மளுக்கு பேசுறதுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிள், அமைதியாக இருங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா குடும்பத்தில் எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் கிடையாது. ஸோ ஃபேமிலி விதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஒன்று நல்லபடியாக பேசி சமாளிங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்து சமாளிங்க. இதுதான் நல்ல விஷயம். புரியுதுங்களா? சரி, இப்போ அக்டோபர் மாதம் 18க்கு மேலே சுயஸ்தானத்தில் சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்றிருக்கா. அப்போ நம்மளை கவனிப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய லெவலில் குறைஞ்சிடும். பெருசாக நம்ம சாப்பிட மாட்டோம், டைமுக்கு சாப்பிட மாட்டோம், டைமுக்கு தூங்க மாட்டோம். அதாவது நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக நம்மளை ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டோம், வேலை வேலை வேலைன்னு ஓட்டிகிட்டே இருப்போம். அதே மாதிரி ஆஃபீஸ், இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறீங்க, உங்கள் கூட ஒரு 4-5 லேடிஸ் வேலை செய்கிறாங்க அப்படின்னு அவங்க ஒன்று பேச நம்ம ஒன்று பேச அவங்க கிட்ட நம்ம வந்து எரிஞ்சு விழுற மாதிரி, சண்டை சச்சரவு போடுற மாதிரி, அவங்கள நம்ம பக்கச்சிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் ஏற்படும். அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு விஷயத்தில் நான் கவனம் சொல்லியிருக்கேன், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு. பொதுவாக ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு அப்படின் போது எதிரிகள் பெருசாக இருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துருமே, இன்ஃபெக்ஷஸ் டிசார்டர்ஸ் வந்துருமே, அதெல்லாம் பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது. அப்போ ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், கெட்டதை பற்றி பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏழாம் பாவம் சனி, சனி கண்டக சனியாக இருக்காரு. கண்டக சனியாக இருக்காரு அப்படின்னும் போது நம்ம ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது ஒன்று வச்சுக்கணும். ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். ரெண்டாவது பயணம், டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். ஆனால் இப்போ சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ அது வரைக்கும் சனியை நம்ம பெருசாக கண்டுக்க வேண்டியதில்லை, சனி நம்மளை கண்டுக்க போகிறது இல்லை. ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா?
10ல குரு, குரு தொழில் குருவா இருக்கார். குரு தொழில் குருவா இருக்காரு அப்படின் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான முன்னேற்றம் அப்படின்றது வரும். அந்த தொழிலை நீங்க ஓவர் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணி தான் உங்களை நீங்க கவனிக்கிறதே விட்டுருவீங்க. சரியா சாப்பிட மாட்டீங்க, சரியா தூங்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இரிட்டபிலிட்டி, டென்ஷன் இதெல்லாம் ஜாஸ்தி வரும். அதெல்லாம் கவனம் வச்சுக்கோங்க. யார் பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க. ஸோ நல்ல வேலை செய்யணும், கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? தொழில் குரு கண்டிப்பாக உங்கள் தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், தொழிலில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டு, தொழிலில் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அதெல்லாம் கொடுப்பாருங்க. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் தொழில் குருவாக இருக்கார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு தொழில் குருலேருந்து மாறி லாப குருவாக வர்றார். இந்த லாப குரு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் லாப குருவார். அந்த லாப குரு என்ன பண்ணுவார்? அவர் உச்சம் பெற்று லாப குருவா உட்கார்றார். அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதில் இல்லைங்க, எங்கள் தொழில் வந்து பாருங்க ஆம வேகத்தில் தாங்க ஓடுது, பெருசாக எங்கள் தொழிலே ஓட மாட்டேங்குது, அதில் எங்கேருந்து லாபகுரு லாபத்தை கொடுத்துடுறது அப்படின்லாம் கேட்கக்கூடாது. உங்கள் தொழிலே ஓடலை இப்போ வரைக்கும் அப்படின்னா கூட புதுசாக கிளைண்ட்ஸ் வருவாங்க, புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஸ் வரும், புதுசாக ஆர்டர்ஸ் வரும், கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படின்றது வரும். இது டிசம்பர் 3 வரைக்கும், அக்டோபர் 18 டு டிசம்பர் 3 கண்டிப்பாக ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படின்றது வரும். சரிங்க, இப்போ நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக தொழில் செய்கிறவங்களுக்கு சொன்னீங்க, ஆனால் நாங்கள் ஒரு ஸ்தாபனத்தில் ஒர்க் பண்ணுறோம், ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு எப்படி வரும்? மேபி அது கமிஷன் பேசிஸ் வரலாம், இன்க்ரிமெண்ட் வரலாம், ஒரு ப்ரொமோஷன் வரலாம், ஒரு இடம் மாற்றம், அந்த இடம் மாற்றம் அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்ட், அந்த மாதிரி ஏதாவது டெய்லி வந்து வெளியே போயிட்டு வந்து நீங்கள் அலையிற மாதிரி ஒரு தொழிலாக இருக்கும், அந்த அலையிறதுனால உங்களுக்கு வருமானம் அப்படின்றது அதிகரிக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் லாபம் அப்படின்றது வருங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். இந்த அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் கேது ப்ளஸ் சுக்ரன் காம்பினேஷன் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த கேதுவும் சுக்ரனும் காம்பினேஷன் இருக்கிறாங்க அப்படின் போது அக்டோபர் 9 வரைக்கும் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வெளிநாடு போயிட்டு வரத்துக்கான ஒரு பிராப்தம். அது வந்து வேலை நிமித்தமாக போகலாம், இல்லைனா வந்து ஒரு டூர் நாள் டூருக்காக போகலாம், இல்லை நம்ம பிள்ளைங்க அங்கே இருப்பாங்க அவங்க பார்க்க போகலாம். ஸோ கடல் தாண்டி நம்ம ஃபாரின் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 9க்கு அதிபன், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ அக்டோபர் 9 வரைக்கும் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வசதி வாய்ப்பு, தடப்பிராப்தி அப்படின்றதுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம். நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு டூருக்கு போகிறதுக்கான ஒரு பிராப்தம். வெளிநாட்டுக்கு டூருக்கு போகலைங்க, லோக்கல் அட்லீஸ்ட் கோவா போகிறது, ஒரு காசி போகிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிராப்தம் அப்படின்றது ஏற்படும். இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 12ஆம் பாவத்துலேருந்து சுக்கிர பகவான் வந்து கன்னிக்கு வந்துடுறார், அதாவது சுயஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ 12ஆம் பாவத்தில் கேது தனிச்சு இருக்கார்.
கேது தனிச்சு இருக்காரு அப்படின்னும் போது அந்த காலகட்டமும் நம்ம வெளிநாடு போகிறதுக்கான பிராப்தம் அப்படின்றது வரும். கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம் ஒரு ஆஸ்பெக்டில். இன்னொரு ஆஸ்பெக்டில் வந்து பாருங்கள், நிறைய கோயிலுக்கு போகிறது, சுவாமி கும்பிட்றது, தீர்த்த யாத்திரை போகிறது, காசி கயா இந்த மாதிரி போடுறது, குலதெய்வ கோயிலுக்கு போடுறது, ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு பண்ணுறது, தியானத்தில் உட்காருறது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். அது நம்மளுக்கு பிடிக்கவும் செய்யும். அது எல்லாமே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த 4 கிரக பயிற்சிகள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்கேன். அந்தந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு ஒரு இனிமையான பயிற்சிகள் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கிரக பயிற்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பயிற்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.